வர்ணிக்காவும் ரெடியா? டீச்சர் ஸ்டார்ட் சொன்ன பிறகு, ஓகேவா? ஐஸ் ஸ்டிக்கில் என்ன பண்ணணும்? ஒரு ஒரு பாலாக எடுத்து அது உள்ளே போடணும். ரெண்டு பேருமே கீழே விழுந்தா என்ன பண்ணணும்? எடுத்து திரும்பவும் போடணும். ஓகேவா? ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? 1, 2, 3, go, start. Clap பண்ணுங்க நீங்களா. Clap, clap. Super, super, super. Wow Varni, very good. Super, super, super. Achu, try, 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 finish பண்ணு. Super, super, super. நிதானமா, பரவாயில்ல, பொறுமையாக போடுங்க. பரவாயில்ல, வெயிட் சொல்ல, வெயிட் சொல்ல. மேலேயே வைங்க, அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க. அங்கே இடம் இருக்குது. ஆ ஆ super, super, very good. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. அச்சு, கிளாப் பண்ணுங்க. Super, super. நிலாக்கும் பூமிக்காக்கும் கிளாப் பண்ணுங்க. கிளாப், கிளாப். ஸ்டார்ட்மா, ஸ்டார்ட்மா. ஆ, very good, very good. போடு, போடு, போட்டு, போடு, போட்டு. Super, super, super. Slow, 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 slow. பொறுமையாக பண்ணு போட்டு. ஆ, இருங்க, இருங்க, குடிக்கலாம். ஆ, super, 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 super. J, miss ஆயிடுச்சா? லட்சு அடிச்சலாம். லட்சு, அந்த பால் எடுத்து கொடுங்க. குயிக்கா, குயிக்கா. அங்கே போட்டுருங்க, ட்ரேல போட்டுருங்க. இந்த பக்கம் போடு செல்லம். பூமி, இதில் போடு போட்டு. ஆ, சூப்பர். கிளாப் பண்ணிக்கோங்க. Clap, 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 clap. Clap பண்ணுங்க. முகி, ஸ்டார்ட், ஸ்டார்ட், ஸ்டார்ட். எடுங்க. Very good, very good, very good, very good, very super, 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 super. Wow, super. Clap பண்ணுங்க.